அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல மிக முக்கியமான அனைவருக்கும் தேவையான பதிவுகளை நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு ஃபியூச்சரில் யூஸ் ஆகக்கூடிய அளவுக்கு அந்த ஜிஓ, அதனுடைய பிடிஎஃப், அதனுடைய ஆர்டிஐ, சிஎம் செல்லில் வந்த அறிவிக்கை எல்லாமே நம்ம டிஸ்பிளே பண்ணி தான் வீடியோ போடுறோம். நீங்கள் அந்த காப்பி வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ண அவசியமே இல்லை. அந்த நம்பர் இருந்தாலே போதும் உங்களுக்கு அடுத்த ஃபீச்சர் தான் உங்களுக்கு தேவைப்படும் போது ஹெல்ப்புக்காக. ஸோ அதனால நம்ம வீடியோவை பார்க்கக்கூடியவங்க நம்ம என்ன ஜீவோ போடுறோமோ அதெல்லாம் என்கிட்ட கேட்பாங்க, நான் சொல்லுவேன், இது நீங்கள் இந்த பார்த்தா போதும் அப்படின்னு. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு எது தேவையான ஒரு மிக முக்கியமான ஒரு அரசு எழுதக்கூடியதான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நான் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது எதை எதை பற்றி அப்படின்னா, diploma வுக்கு PSTM கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எல்லா diploma வுக்குமே PSTM இருக்கா அப்படின்னா அங்கே தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. ஸோ அதை பற்றி பார்க்கறது தான் இந்த வீடியோவுடைய ஒரு முழுமையான பதிவு. அதுக்கு முன்னால் இந்த diploma வுக்கு PSTM வழங்கணும்னு சொல்லி நம்ம பல வீடியோ போட்டிருக்கோம், பல கருத்துக்கள் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் வீடியோ மூலமாக. நம்ம diploma வுக்கு PSTM இருக்கான்னா PSTM கிடையாதுன்னு சொல்லி டோட் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அறிவிப்பு அறிவிப்பு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ diploma வுக்கு PSTM இருக்கானா, diploma வுக்கு PSTM கிடையாது. சரி, ஓகே, diploma வுக்கு PSTM இல்லை. அப்போ ரீசெண்டாக இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இப்போ படிக்கிறாங்க இல்லையா பிஎஸ் diploma வுக்குல, அவங்களுக்கு பிஎஸ்டிஎம்ல அதாவது டென்த்து மார்க்கோ டுவெல்த்து மார்க்கோ வச்சு அவங்க கவுன்சிலிங் போகும்போது தமிழ் வழியில் உள்ள diploma உள்ள காலேஜில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு PSTM இருக்குது. அப்போ எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கும் எல்லாருமே அதை படிக்க முடியாது. ஸோ மெரிட்டில் போனால் தான் அதை படிக்க முடியும். ஸோ பிஎஸ்டிஎம்க்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, அரசு வேலைகளில் ஒரு நூறு வேலை போடுறாங்க அப்படின்னா அதில் அதில் டுவெண்ட்டி நம்பர்ஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் போஸ்ட்டை வந்து PSTM கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதான் P S T M, person studied in Tamil medium. So அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒருத்தர் டென்த்து தமிழில் படிச்சுட்டு ப்ளஸ் டூ தமிழில் படிச்சுட்டு பிஇ தமிழில் படித்தா அவர் பிஎஸ்டிஎம்மில் போவார். ஒருத்தர் டென்த்து டுவெல்த்து ஏதாவது ஒரு சயின்ஸு சயின்ஸ் குரூப்போ இல்லை ஆர்ட்ஸ் குரூப்போ தமிழில் படித்தாருன்னா அவர் PSTM eligible. ஆனால் டென்த்து டுவெல்த் தமிழில் படிச்சுட்டு diploma தமிழில் படிக்காமல் இங்கிலீஷில் படிச்சுட்டு பிஇ வந்து அவர் தமிழில் படித்தாருன்னா அவர் பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் கிடையாது.
ஏன் அப்படின்னா, அந்த ஜிஓவில் என்ன போட்டிருக்குன்னா, பிஎஸ்டிஎம்க்கான ஜிஓவில் ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி முழுவதுமே தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ குரூப் ஃபோர் அப்படின்னா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ்லேயே படிச்சிருக்கணும். குரூப் டூ அப்படின்னா ஒன்றாவது, அதாவது டென்த்து டுவெல்த்து அந்த யூஜி அல்லது யூஜியோ பிஜியோ இன்ஜினியரிங்கோ ஆர்ட்ஸோ ஏதாவது ஒன்று தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ வந்து பிஇ அப்படின்னா டென்த்து டுவெல்த்து பிஇ தமிழ் படிச்சிருக்கணும். இப்போ டென்த்து டுவெல்த்து தமிழில், diploma வந்து இங்கிலீஷில், பிஇ தமிழ் படிச்சிருந்தாங்கன்னா அவங்க பிஎஸ்டிஎம்முக்கு எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லி இருக்குது. இப்போ இந்த பிஎஸ்டிஎம்முக்கு பொதுவாக diploma pstm இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் டென்த்து தமிழில், ப்ளஸ் டூ தமிழில், diploma இங்கிலீஷு, பிஇ வந்து தமிழில். இப்போ அவர் படித்தது பிஇ, அது தமிழில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், நான் பிஇ வந்து PSTM எனக்கு தேவைன்னு சொல்லி அவர் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறாரு. PSTM உடைய கோட்டாவில் அவர் உள்ளே வராரு. ஆனால் ஜிஓ அப்படி என்ன பண்ணுறாங்க, அவரை உங்களுக்கு இந்த வேலை இல்லை, ஏன்னா நீங்கள் diploma தமிழ் இல்லை அப்படின்னு அவரை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, கோர்ட்டில் போய் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கினுடைய தீர்ப்பை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. டிப்ளமோவுக்கு PSTM இருக்குது, பட் அதில் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு வீடியோ, நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, நம்ம நம்ம கிட்ட உள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சம்பந்தமாக வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வழக்கு போடுற நிறைய பேர் நம்மளோட சொல்கிறாங்க, சார் நான் தான் வழக்கு போடுறேன், போட்டிருக்கேன், கேஸ் போய்கிட்டு இருக்கு சொல்லுவாங்க. நான் உடனே அதை அப்படியே வீடியோ போட மாட்டேன். ஏன் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, அது அவருக்காக போட்டிருப்பாரு. ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு வீடியோ போடுறது வேற, கோர்ட்டில் கேஸ் போடுறது வேற, ஒரு தனிப்பட்டவர் அவருடையதுக்காக கேஸ் போ கேஸ் போடுறது வேற. ஸோ நம்ம அதை வந்து சொல்லக்கூடாது. அது எப்போ சொல்லணும்னா, அது எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது சொன்னாதான் அது நல்லாயிருக்கும். அதனால் நான் நிறைய வழக்குகளை நிறைய இதை நான் வந்து சொல்கிறதில்லை வீடியோவில். ஒருத்தர் ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாரு, நீங்கள் பேப்பரில் வந்தது தான் சொல்கிறீங்க, இது வந்து அப்படின்னா எது வெளியே தான் வெளியே தான் நம்ம தான் சொல்ல முடியும். இப்போ எனக்கு நான் ஒரு மேட்ரு சொன்னேன் அப்படின்னா, எப்படி இந்த மேட்ரு நீ சொன்ன அப்படின்னு என் மேலே கேள்வி கேட்கலாம். அதனால் அன்அஃபீஷியலான தகவல்களை நான் ஷேர் பண்ணவும் மாட்டேன், பண்ணவும் கூடாது. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து ஒருத்தவங்க வந்து சொல்கிற தகவலை நான் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். அது எப்போ ஃபைனலாக முடியுதோ நான் அப்போ தான் வீடியோவை போடுறோம். அதனால அந்த வகையில் இந்த பிஎஸ்டிஎம்ங்கிறது வெளியானது, இந்த இது பேப்பரில் வெளியான ஆர்டிகல் தான். ஆனால் அந்த பிஎஸ்டிஎம்முக்கு கோர்ட்டில் கேஸ் கொடுத்தது எனக்கு வந்து ரொம்ப நாளாக தெரியும் எனக்கு.
ஆனால் ஏன் நான் சொல்லவே இல்லை அப்படின்னா, இது நம்ம இது ஃபைனல் ஆகட்டும். டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்மே இல்லாமல் இருக்குது. அந்த ஒரு நேரத்தில் இவங்களுக்காக PSTM கிடைக்கணும், நம்ம இதை வெளியே சொல்லக்கூடாது. வெளியே சொல்ல அவசியம் இல்லை. கேஸ் போடணும்னு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லலை வீடியோவா, அவ்வளோதான். ஸோ அதில் அந்த கேஸ் போட்டவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னு அதை பார்க்க முன்னால் இந்த தீர்ப்பு என்ன வந்திருக்கு அப்படின்னா, persons who did engineering in Tamil but diploma in English are are eligible for P S T M quota, Madras High Court. So Chennai உயர்நீதிமன்றம் ஒருத்தர் இன்ஜினியரிங் தமிழில் முடிச்சிருந்த முடிச்சிருந்து தமிழில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்து diploma diploma வந்து இங்கிலீஷில் படிச்சிருந்தாலும் அவர் PSTM கோட்டாவுக்கு எலிஜிபிள் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வெளியிட்டிருக்காரு. வரலாற்று மிக்க தீர்ப்பு தான் இது. அது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ruled that candidate who have completed the engineering degree in Tamil medium and those who have completed in the diploma engineering earlier in English are eligible for availing the quota for P S T M in recruitment for government services, provided they fulfill the other creation of having studied in Tamil medium school up to plus two. அப்போ ப்ளஸ் டூ வரைக்கும் ஒருத்தர் தமிழில் படிச்சுட்டு, ப்ளஸ் டூ தமிழில் படிச்சுட்டு அவர் வந்து யூஜி ஏதோ ஒன்று இங்கிலீஷில் படித்தாலும் அது எலிஜிபிள் தான் அப்படிங்கிறார். Diploma இன்ஜினியரிங் டென்த்து டுவெல்த்து, அப்போ டென்த்து டுவெல்த்து தமிழில், diploma இங்கிலீஷில். ஏன்னா அப்போ diploma அவர் படிக்கும்போது diploma பி தமிழில் இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, diploma இங்கிலீஷில் படிச்சிடுறாரு. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, பிஇ வந்து தமிழில் படிக்கிறாரு. இந்த ஆனால் டென்த்து டுவெல்த்து டிகிரி மூணு தமிழில் இருந்தாலும் diploma தமிழில் இல்லைன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாங்க, PSTM கோட்டாவுக்கு உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி அவரை டிஎம்எஸ்லேருந்து அவருக்கு இல்லைன்றாங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு அந்த வழக்கு யாரை வந்து அந்த அவங்களுக்கு ஆதரவாக யார் பண்ணுறாங்க அப்படின்னா, திரு கவிதா ராமேஸ்வரம், அட்வொகேட் கவிதா ராமேஸ்வரம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வாதாடுறாங்க. அந்த வழக்கு போட்டவங்க யாருன்னா பெட்டிஷனர் வந்து இவங்க R Prakash and three others. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோர்ட்டில் ஆர்டரு மெயின் என்ன அப்படின்னா, இவங்க diploma இங்கிலீஷில் படிச்சுட்டாங்க, பிஇ தமிழில் படித்தாங்க. அதனால diploma த இங்கிலீஷில் படித்து அந்த லேட்டரல் என்ட்ரியாக பிஇ ஜாயின் பண்ணுறாங்க. பிஇயில் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழில் படிக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து டென்த்து டுவெல்த்து தமிழில் இருந்தாலும் diploma இப்போ இங்கிலீஷில் படிச்சுட்டு பிஇ இப்போ பிஇ தமிழில் படித்தாலும் உங்களுக்கு PSTM இல்லைங்கிறாங்க. அப்போ நம்மளுடைய PSTM உடைய கவர்மெண்ட் ஆர்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான கல்வித்தகுதி முழுவதும் என்ன இருக்கணும்? தமிழ்ல இருக்கணும். அப்ப தமிழ்ல இல்ல, இந்த diploma தமிழ்ல சொல்லி இவங்க என்ன பண்றாங்க, இவள இது பண்ணிடுறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி மூலமா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வெளியான ஏஇ எக்ஸாமுக்கு அப்ளை பண்றாங்க. ஆனா என்ன பண்றாங்க, அதுல அவங்கள இவங்க வந்து diploma வுக்கு தமிழ் இல்லைன்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள வெளியே அனுப்பிச்சுடுறாங்க. அப்ப அப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய அட்வொகேட் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு வாதத்தை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, they had studied their course in Tamil medium and just because they could not get the P S T M certificate for diploma course in engineering, they cannot be deprived of the of the opportunity under the P S T M category. அவங்க வந்து தமிழ் மீடியம் பிஇ படிக்கிறாங்க. ஆனால் வந்து diploma படிக்கும்போது அவங்க தமிழ் மீடியம் கிடையாது. அதனால வந்து அவங்க படிக்கலை. அது மட்டும் இல்லாமல் she noted that is sufficient to study engineering degree in Tamil. ஏஇக்கு வந்து பிஇ தமிழ் இருந்தாலே போதுமாகும், போதுமானது. என்ன அப்படின்னா, ஒன்றாவதுலேருந்து ப்ளஸ் டூ ப்ளஸ் யூஜி அதுவே போதுமே. அப் அப்பதானே இருக்குது, ஜியோவில் இருக்குது அமெண்ட்மெண்ட்டில் எஸ் எஸ் டென்த்து டுவெல்த்து அப்புறம் வந்து யூஜி, ஏதாவது ஒரு யூஜி இருந்தால் போதும்னு இருக்குல்ல. ஸோ அந்த இதை பற்றி பார்க்கும்போது இவங்க அதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறாரு அவர் பார்த்துட்டு ஃபைனலாக ஜஸ்டிஸ் வெங்கடேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, that person who have studied Tamil medium, they have a very little chance of getting selected in the employment of central government, other state governments or in private sectors. இது நல்ல வார்த்தை. ஒருத்தர் இன்ஜினியரிங் தமிழ்ல படிச்சாரு அப்படின்னா அவருக்கு வந்து மத்திய அரசாங்கத்திலேயோ இல்லை மற்ற மாநில அரசாங்கத்திலேயோ அல்லது பிரைவேட் கம்பெனிலேயோ அவர் வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா அவர் படித்தது பூரா தமிழில். அதனால அவருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு முன்னுரிமை அளிக்கணும். There was a need for giving preference of those persons who have studied through Tamil medium in state government service. அது மாதிரி அது வந்து கொடுத்தானுங்கிறாங்க. இது நல்ல பாயிண்ட், அருமையான பாயிண்ட். அடுத்து he stated the recruiting agency will providing for the quota under the P S T category also bound by the provisions of the act which it cannot try to interpret differently except to understand it in the manner it has been specific, specifically provided under the act. So இவங்களுக்கு என்ன பண்றாங்க, அந்த கவர்மெண்ட் வந்து P S T கேட்டகரியில அந்த ஆக்ட் என்ன பண்றாங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை வந்து அவங்க கிரியேட் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, The petitioners have studied S S L C, H S C and the degree through Tamil medium. He ordered that they are eligible for recruitment through the P S T M quota and they must be considered for the appointment to assistant engineers in civil engineering. So இவங்க வந்து டென்த்து டுவெல்த்து டிகிரி வந்து தமிழ் தமிழ் தமிழில் படிச்சிருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணணும், டிஎன்பிஎஸ்சி வந்து இவங்களை PSTM கோட்டாவில் இவங்க கன்சிடர் பண்ணி இவங்களுக்கு ஏஇக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லியிருக்கார். அப்போ இந்த வழக்கு டிப்ளமோவுக்கு பிஎஸ்டிஎம்மே இல்லாத ஒரு சூழ்நிலையில டிப்ளமோவுக்கு PSTM இருக்குன்ற ஒரு ஒரு இதை வந்து வந்ததுக்கு இந்த வழக்கு போட்டவங்களுக்கும், இந்த வழக்கை வெற்றிகரமாக வாதாடிய கவிதா அவங்க மேம் அவங்களுக்கும், இந்த வழக்கு தீர்ப்பு வெளியிட்ட திரு வெங்கடேசன் சார் அவங்களுக்கும் நம்மளுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். ஜஸ்டிஸ் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். ஸோ தமிழ் வழியில் படித்த டென்த்து டுவெல்த்து யூஜி, நீங்கள் இடையில என்ன படிச்சிருந்தாலும் கவலை இல்லை. அப்போ டென்த்து டுவெல்த்து யூஜி அது ஆர்ட்ஸாக இருக்கலாம், சயின்ஸாக இருக்கலாம், பிஇயாக இருக்கலாம், எம்பிபிஎஸ்ஸாக இருக்கலாம், அது அந்த அந்த தேவையில்லை. யூஜி வந்து தமிழ் படிச்சிருக்கணும், டிகிரி படிச்சிருந்தா அவங்க பிஎஸ்டிஎம்முக்கு எலிஜிபிள். ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதியையும் டென்த்து டுவெல்த்தையும் நீ தமிழில் படிச்சிருந்தா எலிஜிபிள். அப்போ diploma பிஏ பிஇ ஒரு ஏஇக்கு பிஇ எலிஜிபிள் அப்படின்னா டென்த்து டுவெல்த்து பிஇ எலிஜிபிள். ஒரு diploma வந்தாலும் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா டிப்ளமோவுக்கு PSTM அவங்க படிக்கும் போது இல்லை. ஸோ இவங்க போட்ட அந்த வழக்குனால இது என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, டிப்ளமோவில் அதிகமான மார்க் வாங்கி மேற்கொண்டு பிஇ படிக்காமல் இருப்பாங்க இல்லையா நம்மளுடைய மாணவர்கள். இப்போ நீங்கள் திரும்ப நீங்கள் பிஇ கவுன்சிலிங் அப்ளை பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு தமிழ் வழியில் இன்ஜினியரிங் உள்ள காலேஜில் உங்களுக்கு வேக்கன்ட் கிடச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஏன்னா டிப்ளமோவில் above eighty eight above ninety mark எடுத்து சூழ்நிலையினால் மேற்கொண்டு இன்ஜினியரிங் படிக்க முடியாமல் உள்ள மாணவர்கள், பழைய மாணவர்கள், இப்போ நீங்கள் அடுத்த கவுன்சிலிங்லேயோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு கவுன்சிலிங்கில் இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் வழியில் படிக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜில் உங்களுக்கு தமிழ் வழி கோர்ஸ் கிடை கிடச்சுன்னா நீங்கள் படிங்க. நீங்கள் படித்து முடிச்சீங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம்மில் உள்ளே வரலாம்.
பிஎஸ்டிஎம்ங்கிறது ஒரு நல்ல சான்ஸு. நீங்கள் இதை தவிர வேறு எந்த தமிழில் PSTM இன்ஜினியரிங் தமிழில் படித்தா அவர் சார் சொன்ன மாதிரி மற்ற கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது. ப்ரைவேட் கம்பெனி, அதாவது நம்மளுடைய மற்ற மாநிலங்கள் வேலைக்கும் போக முடியாது. அப்போ அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு நம்ம நம்ம கவர்மெண்ட்டு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்கிறாரு சார். அது ஒரு நல்ல பாயிண்ட் தானே. அது மட்டும் இல்லாமல் அந்த வக்கீல் மேம் சொன்ன அவங்க சொன்ன மாதிரி டென்த்து டுவெல்த்து யூஜி டிகிரி தானே தமிழில் இருக்குல்ல, அது ஒரு பாயிண்ட்டு. நமக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இவங்க படிக்கும்போது diploma தமிழில் இல்லை. ஸோ அவங்க பிஇ தமிழில் படித்தாங்க. ஸோ PSTM அவங்களுக்கு வழங்க வேண்டிய நியாயம்தான். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக வெளியான தீர்ப்பு. நமக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி நமக்கு கிடைக்கல, கிடைச்சா நம்ம அதையும் நான் வீடியோ அப்லோட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ diploma வுக்கு PSTM இருக்குங்கிறது தான் ஃபைனலாக. அதாவது diploma PSTM கிடையாது, இன்ஜினியரிங் தமிழில் படித்த diploma படி படித்தவங்களுக்கு PSTM இருக்குது. இதுதான் சொல்லணும், மொட்டை சொன்னால் புரியாது. ஸோ diploma வுக்கு PSTM இருக்கா அப்படின்னா, இன்ஜினியரிங் தமிழில் படித்தவங்களுக்கு diploma இங்கிலீஷில் படி படித்தாலும் அவங்க PSTM எலிஜிபிள். இன்ஜினியரிங் படிக்காமல் diploma மட்டும் படித்தவங்களுக்கு PSTM எலிஜிபிள் கிடையாதுங்கிறது தான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்பு. இவங்க எல்லாருமே டென்த்து டுவெல்த்து தமிழில் படிச்சுட்டு, diploma இங்கிலீஷில் படிச்சுட்டு, பிஇ வந்து தமிழில் படித்து, PSTM கோட்டாவுக்கு ஏஇயில் அப்ளை பண்ணி கவுன்சிலிங்கில் போய் கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து diploma PSTM இல்லை, தமிழ் இங்கிலீஷ் தான் இருக்குது, நீங்கள் பிஇ தமிழில் படிச்சிருந்தாலும் diploma வுக்கு இங்கிலீஷ் தான் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு வேலை இல்லாமல் வெளியே அனுப்பப்பட்டாங்க இல்லையா? அவங்க வழக்கு போட்டு டென்த்து டுவெல்த்து தமிழில் படித்து பிஇ தமிழில் படிச்சிருந்தாலும் diploma தமிழ் எல்லா காரணத்தினால எங்கள் வாய்ப்பு பறி போகுது, diploma PSTM இல்லை, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, இது தப்பு யாரு மேலே அப்படின்னு நாங்கள் வழக்கு போட்டு இன்னைக்கு கோர்ட்டு வந்து தேவையான தேவையான டிகிரியையும் டென்த்து டுவெல்த்தையும் தமிழில் படிச்சிருந்தா அவங்கள PSTM கோட்டாவில் சேர்க்கலாம், அவங்களுக்கு அதில் அதில் நீங்கள் இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. இதுதான் ரியாலிட்டி, ஞாபகம் வச்சுக்கோங்க. மேற்கொண்டு என்ன பண்ண நம்ம என்ன இருந்தாலும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Thank you.